நம்ம இந்த சமையல் அறை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைத்து வைத்து நம்ம வந்து வைத்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். நல்லா வந்துருவீங்க. வாஸ்து குறைகளெல்லாம் அடித்து நகர்த்தி சரி பண்ணி வெளியே வருவதற்குண்டான நம்ம ஒரு வாய்ப்பை இந்த ஆற்றல், இந்த சமையல் அறையோட எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். அதனால அந்த மாதிரி பயன்படுத்தினவங்களா இருந்தாலும் சரி, இதை கொஞ்சம் ட்ரை இதை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்க, எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள்.
வாங்கி வைக்கிறதால அது எனர்ஜி போயிடும்னு சொல்றீங்க இல்லையா, அதனால இவங்க உடல் ரீதியா மாற்றங்கள் எதுவும் ஏற்படுமா?
நிச்சயமா வரும். அந்த எனர்ஜி இல்லாத பொருளை சாப்பிடும்போது நம்மளுக்கும் எனர்ஜி கிடைக்காது. அப்போ ஒரு சோம்பல், ஒரு ரத்த சோகை, அந்த அடிப்படையில் உங்கள் கிச்சனோட வடகிழக்கு பகுதியை எப்பவுமே அது வந்து வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ அந்த இடம் சுக்கிரன்னா பணம், பொருளாதாரம், மகிழ்ச்சி, செல்வ நிலை எல்லாமே சுக்கிரன். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணணும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு. எல்லாம் எந்த இடத்துலையுமே ஒரு தேவையில்லாத விஷயம் தேங்குது அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையும் தேங்கும். இதை ஒரு கான்செப்ட் புரிஞ்சுங்க. அதே போல் கிச்சனில் வந்து சமைக்கும் பொழுது கிச்சனில் உங்களுக்கு நீங்கள் கிச்சனில் அடுப்பு முன்னாடி நீங்கள் நிற்கும் பொழுது உங்களுக்கு வலது கை பக்கம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், நீங்க வாஸ்து ரீதியா எத்தனையோ வீடுகளுக்கு டைரக்ட் விசிட் தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்லைனை விட டைரக்டுக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி அங்க உள்ள எனர்ஜியை உங்களால பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். அந்த வகையில இப்ப நீங்க நிறைய வீடு விசிட் பண்ணும்போது இந்த சமையலறை மேடை அப்படின்னு இருக்கும் இல்லையா, இந்த மேடையில தேவையில்லாத நிறைய பொருட்களை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கக்கூடாது, இதுவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா மக்களுக்கு நீங்க எந்த மாதிரி பொருட்களை சொல்லுவீங்க மேம்?
நிச்சயமாங்கம்மா. வணக்கம் நற்பவி. அதாவது நம்ம இந்த சமையல் அறை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சிருக்கிறது இல்லை. உங்களோட பூஜை ரூமுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை விட பல மடங்கு உங்கள் கிச்சனை சுத்தமாக வச்சுருக்கீங்க. ஏன்னா அது வந்து வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ அந்த இடம் சுக்கிரன்னா பணம், பொருளாதாரம், மகிழ்ச்சி, செல்வ நிலை எல்லாமே சுக்கிரன். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பணங்கிறத விட குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கணும். யார் வீட்டிலலாம் நிறைய சண்டை போட்டுக்கிறீங்களோ, யார் வீட்டிலலாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கீங்களோ, உங்கள் வீட்டை கிச்சனை செக் பண்ணுங்கள். நிச்சயமாக செக் பண்ணி சுத்தம் பண்ணுங்கள். அடுப்பெல்லாம் வந்து கழுவணும். எடுத்து அதை டிஸ்மேண்டில் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா சோப்பு வாட்டர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி போடணும். சுத்தமாக இருக்கணும் அடுப்பு. அது போலவே சிம்னிலாம் போட்டிருக்கீங்கனாலும் அதுலேயும் அதெல்லாம் கூட த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு நீங்கள் வந்து அதுக்கு உண்டான ஆளை கூப்பிட்டு கிளியர் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து நிறைய போய் ஆயில் போய் சேர்ந்து அங்கே ஒரு தடையை உருவாக்குற விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ வெளியில் நம்ம நீங்கள் க்ளீன் பண்ணிட்டாலும் உள்ளுக்குள்ளே அந்த ஃபில்டர்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ஃபேபரில் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா ஃபேபர் சர்வீஸ் மேனை கூப்பிட்டு நீங்கள் கிளியர் பண்ணணும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு. அதெல்லாம் எந்த இடத்துலையுமே ஒரு தேவையில்லாத விஷயம் தேங்குது அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையும் தேங்கும். இதை ஒரு கான்செப்ட் புரிஞ்சுங்க. அதே போல் கிச்சனில் வந்து சமைக்கும் பொழுது உடனடியாக அந்த பாத்திரங்களை க்ளீன் பண்ணணும். அதை போட்டு சிங்கில் போட்டு அடைச்சி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணுறது அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது போலவே கிச்சனில் நீங்கள் வந்து வா கைப்பிடி துணிகள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அது வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். டெய்லி அன்றன்றைய தினத்தில் ப பயன்படுத்துகிற அந்த கிளாத்தை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடணும். அது போலவே கிச்சனில் உங்களுக்கு நீங்கள் கிச்சனில் அடுப்பு முன்னாடி நீங்கள் நிற்கும் பொழுது உங்களுக்கு வலது கை பக்கம் உப்பு வா ஜாடி இருக்கணும். உப்பு ஜாடி எப்போவுமே நிறைய இருக்கணும். அந்த உப்பு ஜாடிக்குள்ளே ஒரு ரூபாய் காயின் ஒன்று போட்டு வைக்கிறதும் சிறப்பு தரும். அது போலவே எல்லா சமையல் அறைகளிலும் அஞ்சரை பெட்டிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான தானியங்கள். இப்போ அந்த அஞ்சரை பெட்டி அந்த இடத்துல வச்சு சுத்தமாக வச்சு அதுக்குள்ளே நிறச்சி எப்போவுமே நிறச்சி வச்சுருக்கணும். நிறைத்து வைத்து நம்ம வந்து வைத்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். கிச்சனில் அதே மாதிரி கீழே போட்டு நிற்கிறீங்க ஒரு மேட்டு அப்படின்னா அந்த மேட்டு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க. தேவையில்லாத நிறைய பொருட்களை ச மளிகை சாமான்களை வாங்காதீங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு, ஏன்னா எனர்ஜி போயிடும். நிறைய வாங்கிலாம் சேர்த்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். சுத்தமாக வச்சுருங்க. கேஸ் லீக் ஆகிற விஷயமோ இல்லை வந்து கேஸ் அடுப்பு வந்து சரியாக எரியாமல் இருக்கிற விஷயமோ எல்லாமே தவறு தான். இதையும் மாற்றிடுங்க. அது போலவே சில எங்கே வெயிட் வைக்கலாம் எங்கே வெயிட் வைக்கக்கூடாதுங்கிறது வாஸ்துல ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த அடிப்படையில் உங்கள் கிச்சனோட வடகிழக்கு பகுதியை எப்போவுமே ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வெயிட் இல்லாமல் வச்சுருங்க பாருங்கள், நீங்கள் ரிலாக்ஸாக இருப்பீங்க. அது போலவே சை அதாவது ரொம்ப மெலோடியஸ் சாங்ஸ் வந்து மைல்டாக உங்கள் கிச்சனில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ அது போலவே சமைக்கும் பொழுது நல்ல பாசிட்டிவ் மனநிலையோட இந்த சாப்பாடு நம்ம செஞ்சோம்னா நம்ம பிள்ளைங்களாம் இப்படி சந்தோஷமாக சாப்பிடுவாங்க, கணவர் நம்மளை பாராட்டுவார் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட அன்போடு நீங்கள் சமைக்கும் பொழுது அந்த உணவோட எனர்ஜியே மாறும். நாங்களாம் ஒரு குக்கர் வைக்கும்போது கூட எப்படி மனநிலையில் இருக்கணும்னு நான் நிறைய என்னோடய கிளாஸஸில் சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் பேசிக்காக இது போல் சுத்தமாக வச்சுட்டு மளிகை சாமான்கள்லாம் குறைந்த அளவில் வச்சுக்கோங்க, அப்பப்போ வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸஸ்லாம் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை கழுவணும். சிம்னி வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு அந்த டெக்னீஷியனை கூப்பிட்டு கிளியர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். நல்ல ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. அந்த இடத்துல மைல்டாக ஒரு பாடல்கள் என்றைக்கு எப்போவுமே நீங்கள் சமைக்கும்போது நீங்கள் கிச்சனில் இருக்கும்போது பாட விடுங்க. இன்னொரு விஷயம் சூப்பராக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஆரஞ்சு கலர் பல்பு, குண்டு பல்பு, ஆரஞ்சு கலர் பல்பு வந்து இரவு நேரத்தில் உங்களோட கிச்சனில் எரியறது எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். அதுபோல் பெயிண்ட் அடிச்சிங்க அப்படின்னா மைல்டு ஆரஞ்சு கலர் உங்களோட கிச்சனுக்கு வர்ணப்பூச்சி பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்துடுவீங்க. வாஸ்து குறைகளெல்லாம் அடித்து நகர்த்தி சரி பண்ணி வெளியே வருவதற்குண்டான நம்ம ஒரு வாய்ப்பை இந்த ஆற்றல் இந்த சமையல் அறையோட எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், பொதுவா இப்போ சமையலறை அப்படிங்கும்போது இப்ப ஆதிகால மனுஷங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்து இந்த வருஷாந்திர சாமான் இல்ல சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பொருளை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இப்ப நீங்க சொல்லும்போது சொன்னீங்க அது வந்து அதோட எனர்ஜி தன்மையை வந்து இழந்துடும், அப்ப அதை பயன்படுத்த வேணாம் அப்படின்ட்டு.
நிச்சயமா. ஆமா, எனர்ஜி பார்த்து வைக்கும் பொழுது, எனர்ஜி கையிலையும் பார்க்குறோம், கிறிஸ்டல்லையும் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது அப்பப்போ வாங்குற பொருட்கள்ல எனர்ஜி அதிகமாக இருக்குது. இந்த வருடாந்திர பொருட்கள்ல எனர்ஜி இல்லாமல் தான் இருக்குது. அதில் வந்து ஏன்னா முன்னையெல்லாம் முன்ன வேற குறிப்பிட்ட நாளில் அமாவாசையில் காய் வைப்பாங்க, வாங்குறதே நாள் நட்சத்திரம் திதி பார்த்து வாங்க.
ம்.
இப்போல்லாம் அந்த மாதிரி யாரும் வாங்குறது கிடையாது. ரெண்டாவது வாங்குற இடங்கள்லையும் நிறைய விஷயங்கள் தவறுதலாக பண்ணாங்க. அது இப்போ வந்து ஜென்ரலாக வந்து கொல்லி ஹில்ஸ் பக்கத்தில், கொல்லிமலை பக்கத்தில் இந்த மாதிரி வருடாந்த பொருட்கள் கிடைக்கணும். சென்னையிலேருந்துலாம் வருவாங்க ஒரு மூன்று மாதங்கள்.
ஆமா ஆமா.
ஆனால் ஆக்சுவலாக அது கொல்லிமலையில் விளையிற பொருளாக நினச்சிக்கிட்டு நம்ம போய் வாங்குறோம். அப்படி கிடையவே கிடையாது. மார்க்கெட்டில் வாங்கி, சேலம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டு அங்கே வந்து கொல்லிமலையில் சே வாங்கின விளையிறதுங்கிறத சொல்லி, கொல்லிமலையிலலாம் இப்போ எதுவுமே விளையிறது கிடையாது. கொஞ்சம் நஞ்சம் மிளகு மட்டும்தான் கிடைக்குமே தவிர கிடைக்குமே தவிர மற்ற பொருட்கள்லாம் அங்கே விளையிறதே கிடையாது. சோம்பு, சீரகம் அந்த மாதிரி ஒரு விளைச்சலே கொல்லி ஹில்ஸில் கிடையாது. நான் இப்போ நிறைய ட்ராவல் பண்ணுறேன் இல்லைங்களா, ஒன்றுமே கிடையாது அங்கே. அது எல்லாமே மாற்றங்கள். அதெல்லாம் வந்து அதனால வந்து இதெல்லாம் நம்ம நம்பி ஏமாந்து நிறைய வச்சுக்கிட்டு அதை பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு அளவாக வச்சு பாருங்கள். நீங்கள் இவ்வளோ நாள் அந்த மாதிரி பயன்படுத்தினவங்களா இருந்தாலும் சரி, இதை கொஞ்சம் ட்ரை இதை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள், எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள். நன்றி நற்பவி.
மேம், இப்ப அதை வாங்கி வைக்கிறதால அது எனர்ஜி போயிடும்னு சொல்றீங்க இல்லையா, அதனால இவங்க உடல் ரீதியா மாற்றங்கள் எதுவும் ஏற்படுமா?
நிச்சயமாக வரும். அந்த எனர்ஜி இல்லாத பொருளை சாப்பிடும்போது நம்மளுக்கும் எனர்ஜி கிடைக்காது. அப்போ ஒரு சோம்பல், ஒரு ரத்த சோகை, ஒரு பிரிஸ்காக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கும்.
சிறப்பு மேம், ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.